ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அதாவது வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து எப்படி சம்பாதிக்கிறது, அதாவது ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறாரு, நான் வந்து வீட்டில் இருக்கேன், நான் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ஐடியா கேட்பீங்க. அவங்களுக்காக இந்த ஒரு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய வீட்டு வருமானம், அதாவது நம்ம வீட்டில் வந்து மொத்த வருமானம் எவ்வளோன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். கணவருடைய சம்பளம் ஃபஸ்ட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஹஸ்பண்ட் அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா வீட்டினுடைய வருமானம் எவ்வளவு, எவ்வளோ செலவு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் வந்து கலந்து பேசி ஒரு மந்த்லி வந்து இவ்வளோ செலவு இருக்குது, அப்போ நம்ம வந்து இவ்வளோ செலவு பண்ணோம், இவ்வளோ வந்து மிச்சம் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு வந்து டிஸ்கஸ் பண்ணணும். கணவன் மனைவியில் ரெண்டு பேராவது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வருமானத்தை வந்து வரவு செலவு திட்டத்தை வந்து கால்குலேஷன் போட்டு அதை வந்து கரெக்டாக கொண்டு வந்து குடும்பத்தை கொண்டு போனால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால சேமிக்க முடியும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வந்து வீட்டுக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு செலவு எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணால் கால்குலேஷன் பண்ணணும். மந்த்லி எவ்வளோ செலவு வந்து கால்குலேஷன் பண்ணிவிட்டு இப்போ வருமானம் வந்து இருபதாயிரம் இருக்குது அப்படின்னா செலவு வந்து ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து லாபத்தில், அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நமக்கு சேமிப்பு சேவிங்ஸில் இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து செலவாகும். அப்போ நம்ம கரெக்டான வழியில் நம்ம செலவு பண்ணுறோம், கரெக்டாக கால்குலேஷன் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு வேளை வருமானம் வந்து கம்மியாகவும் செலவு அதிகமாகவும் இருக்குது அப்படின்னா நம்மளால் சேமிக்க முடியாது. அதுவே வருமானம் அதிகமாகவும் செலவு வந்து குறைவாகவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். அப்படி வருமானம் வந்து குறைவாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்குன்னா நம்ம வந்து இன்கம் வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது வழிகளை வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம செய்யணும். அப்படி நம்மளால் நம்ம கணவருக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லேடிஸான நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குது, நம்மக்கிட்ட என்ன வந்து திறமை இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து தையல் தொழில் தெரியும், இல்லை தையலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், இல்லை எதுவும் நான் எனக்கு இது வரைக்கும் நான் தெரியாது, ஆனால் இதுக்கு மேலே நான் கற்றுக்கலான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து பழைய தையல் மிஷின் பார்த்தீங்கன்னா செகண்டடாக கொடுப்பாங்க, அது வந்து கம்மி ரேட் தான் வரும். அதில் வாங்கி கூட நீங்கள் வந்து வீட்டில் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு தொழில் தையல் தொழிலை வந்து கற்றுக்கலாம். வெளியில் போய் கிளாஸ் போகணும் அவசியமே கிடையாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ வந்து யூடியூப்லேயே வந்து வீடியோஸ் போடுறாங்க. இப்போ அது நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை கற்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு துணி தைக்கலாம், அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் கேட்குறவங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம். அப்படி தைச்சி கொடுக்குறதன் மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு வருமானம் வரும். இல்லை தையல் தொழில் எனக்கு தெரியாது அப்படின்னா கைவினை பொருட்கள் செய்கிறதுல, அதாவது வளையல், தோடு, மணி இந்த மாதிரி ஜுவல்ஸ்லாம் செய்வாங்க இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரெட்டிங்கில் செய்கிறாங்க, அதுக்கப்புறம் மணிலாம் செய்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதுக்கு அது பண்ணலாம். அதுவும் இல்லை எனக்கு வந்து படிக்க நான் வந்து படிச்சிருக்கேன், அப்படின்னா நீங்கள் வந்து சுற்றி அந்த வீட்டை சுற்றி இருக்காங்க இல்லைங்களா, நம்ம அவங்க அவங்களுக்குலாம் என்ன பண்ணலான்னா சில்ட்ரன்ஸ்க்குலாம் வந்து டியூஷன் சொல்லி தரலாம். அந்த மாதிரி ஒரு பத்து குழந்தைங்க உங்கள்கிட்ட படித்தாங்கன்னா கூட ஒரு ஆளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு எடுத்துகிட்டா கூட மந்த்லி வந்து த்ரீ தௌசண்ட் வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து டியூஷன் சொல்லி கொடுக்கலாம். அதுவும் எனக்கு தெரியாது, நான் படிக்கலைங்க, என்னங்க பண்ணுறதுனா நீங்கள் ஒயர் கூடை, பூ கூடை இதெல்லாம் போட கற்றுக்கிட்டு இப்போ ட்ரெண்டிங்கே பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய இதெல்லாம் யூடியூப்பில் போடுறாங்க, அதெல்லாம் பார்த்து கற்றுக்குங்க. அதெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் வந்து எல்லாத்தையும் காட்டுங்க. அவங்க பார்த்துட்டு நல்லா இருக்குது எனக்கு ஒன்று கொடுன்னு கேட்கும்போது அவங்களுக்கு கொடுங்க. அப்படி யாராவது ஒருத்தர் மூலிமா ஒருத்தர் பார்த்து எங்கே வாங்குனீங்க என்னென்னு கேட்கும்போது உங்கள் பேர் வரும். அப்போ கண்டிப்பாக உங்கள்கிட்ட நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. அதுலேயும் ஒரு ஏர்னிங்ஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் ஆயில்ஸு பவுடர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஹோம்மேட் ஆயில்ஸ் அண்ட் பவுடர்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா இப்போ த தைலம் தயாரிக்கலாம். அதாவது மூட்டு வலிக்கு, கை கால் வலிக்கெலாம் தைலங்கள் வந்து தயாரிக்கலாம். அது ஃபஸ்ட்டு தயாரித்து நீங்கள் உங்களுக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாம், அது எப்படி நமக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நமக்கு வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து தலைக்கு வந்து பவுடர், அதாவது சீயக்காய் பவுட்ரு, அதுக்கப்புறம் முடி வளர்கிறதுக்கு ஹேர் பேக்கு, இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து வெளியில் போயிட்டு நிறைய பேத்துக்கு நம்ம ஊருக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு தெரியாதையும் இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிற விஷயமும் தெரியாமல் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி தயாரித்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லையும் ரிலேட்டிவ்லேயும் வந்து ரிலேட்டிவ்ஸ்லேயும் வந்து சொல்லுங்கள். ரிலேட்டிவ்கிட்டலாம் சொல்லும் போது அவங்களா வாங்கி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து பக்கத்துலலாம் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லையும் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது நிறைய பேர் வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக வாங்குவாங்க. ஒரு சிலர் ஃபஸ்ட்டு வாங்கினாங்கன்னா அவங்க அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்கள் ப்ராடக்ட் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வாங்குவாங்க. இது மாதிரி பண்ணலாம். அது கப்பு சாம்பிராணி, ஹோம்மேட் சாம்பிராணி வந்து தயாரிக்கலாம். ஹோம்மேட் சாம்பிராணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் காசு அமௌண்ட்டு செலவு ஃபஸ்ட்டு செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இனிஷியல் அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு செலவு பண்ணி நீங்கள் வந்து தயாரிங்க. அது எப்படி தயாரிக்கணுங்கிறது நிறைய வீடியோஸ் இருக்குது. அதில் யூடியூப்பே நமக்கு வந்து யூடியூப் வந்து ஒரு கடல் மாதிரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன தொழில் பண்ணும், அது எப்படி பண்ணுங்கிற முத கொண்டு, அது எப்படி தயாரிக்கலாங்கிற முத கொண்டு எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி வந்து சாம்பிராணி பவுடர் வந்து தயாரித்து அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அது நல்லா இருக்குது, நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. ஃபஸ்ட்டு சும்மாவே கொடுங்க, இந்தாங்க கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள், நானே தயாரித்தேன், நல்லா இருந்துச்சுன்னா என்கிட்ட வாங்குங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. சும்மா கொடுங்க ஃபஸ்ட்டு. அவங்க வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒருவேளை அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து, ஏன்னா எல்லா வீட்லேயும் சாம்பிராணி புகை பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. அப்போ சாம்பிராணி சாம்பிராணி வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட வாங்குவாங்க. அது போல் உங்களுக்கு பூஜை சம்மந்தப்பட்ட இன்னும் எதெல்லாம் தயாரிக்க முடியுமோ அதெல்லாம் தயாரித்து கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். உள்ளூருக்குள்ளார நம்ம இது பண்ணிகிட்டு இருந்தோமாவே அதில் ந நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தாவே அதில் ஒரு இன்கம் வரும். ஒருவேளை நீங்கள் டெவலப் ஆணுச்சு, அது வந்து நல்லா டெவலப் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு பிராண்டாகவே ஒரு பிஸ்னஸ் உமனாகவே வந்து மாறிடலாம். நீங்கள் வந்து உங்களுக்குன்னு தனியாக ஒரு பிராண்டு கொண்டு வந்துடலாம். இது வந்து ஆயிலாக இருக்கட்டும், பவுடராக இருக்கட்டும், சாம்பிராணியாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, உங்களுடைய திறமையை வளர்த்துக்க வளர்த்துக்குங்க. உங்களுடைய நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்க.
வீணாக வந்து யாருக்கிட்டேயும் வந்து தேவையில்லாத ஒரு டைம் வந்து செலவு பண்ண வேண்டாம். உங்களுக்கான திறமையை வளர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து முன்னுக்கு வரத்துக்கு பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குடும்ப தலைவிகள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது ஒரு வீடியோ, அதாவது இதில் ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.